Hi hello guys, Thondi Premier League season 2 ஓட 8th match இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 11 SPARTAN'S vs POWER HITTERS. Toss win by 11 SPARTAN'S, choose to bat first. So இந்த பேட்டிலுக்கு பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா பவர் ஹிட்டர்ஸ்ல நல்ல பவுலிங் ஆட்டெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ 11 ஸ்பார்டன்ஸ்லையும் செம பேட்டிங் லைனப் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ பவர் ஹிட்டர்ஸோட ஆர்கனைஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. கேப்டன் ஜாவித் செம அட்வைஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. பவர் ஹிட்டர்ஸோட பவுலர்ஸ் நல்லா ட்ரிக் வச்சு 11 ஸ்பார்டன்ஸுக்கு ட்ரபிள் கொடுப்பாங்களா பார்க்கலாம். எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 11 ஸ்பார்டன்ஸ்லேருந்து விக்னேஷ் அண்ட் வினித், ஓப்பனிங் பவுலரா சுபாஷ். ஸ்ட்ரெயிட்டில் அடிக்கப்பட்ட பாலாங்க டாட். சுபாஷ் டு விக்னேஷ். மறுபடியும் நல்ல யார்க்கர் லாங் ஆஃப்ல தூக்கி அடிக்கப்பட்ட பாலாங்க. ஒரு ஃபீல்டுக்கான முயற்சி எத்தனை பார்க்கலாம். ஒரு ரன்கள் மட்டுமே. சுபாஷ் டு வினித். நல்ல ஒரு யார்கர், மறுபடியும் லாங் ஆஃபில் அடிக்கப்பட்ட பந்து. அங்க நல்ல ஃபீல்டருக்கான முயற்சி, 4. சுபாஷ் டு வினித். நல்ல ஒரு ஸ்லோயர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்க ஃபீல்டிங் மிஸ் பண்ணிருக்காங்க. மறுபடியும் நல்ல ஃபீல்டிங் ரன் அவுட்டுக்கான முயற்சி, not out. So சுபாஷ் இவர் ஒரு செம technical bowler. Vimal to Vignesh. Off side போடப்பட்ட பால் அங்க கவர்ல நல்ல 4. மறுபடியும் விக்னேஷ் டு விமல். மறுபடியும் ஆஃப் சைடு போடப்பட்ட நல்ல யார்க்கர் தூக்கி அடிக்கப்பட்ட பால் அங்க 4. விக்னேஷ் ஆஃப் சைடு ஒரு செம ஸ்ட்ராங்கான பிளேயர். மறுபடியும் ஒரு லோட்டாஸ். இங்க பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு அங்க எத்தனை முயற்சி, மறுபடியும் ஒரு 4. ஸோ விக்னேஷ் செமையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இங்க விமல் சின்ன ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க. மறுபடியும் நல்ல யார்க்கர் அங்க ஸ்ட்ரைட்ல அடிச்சிருக்காங்க லாங் ஆன்ல. மறுபடியும் 4. இன்னும் சின்ன ஸ்ட்ரகிள் பவர் ஹிட்டர்ஸ்ல இருந்து. ஸோ மீண்டும் சுபாஷ் டு வினித். அங்க லாங் ஆஃப் அடிச்சிருக்காங்க. போனா ஃபீல்டிங் மிஸ்டேக் அங்க 4. சுபாஷ் டு விக்னேஷ். நல்ல ஒரு ஸ்லோயர் இருந்தாலும் கரெக்டா டைமிங் பண்ணி ஃபைன் லெக்ல அடிச்சிருக்காரு. அங்க எத்தனை ரன்கள் பார்க்கலாம். அங்க ஒரு நல்ல ஃபீல்டிங், 2 ரன்கள் மட்டுமே. பவர் ஹிட்டர்ஸ் இன்னும் சின்ன ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. எங்க 11 ஸ்பார்டன்ஸ் செம பேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க லெக் சைடு நல்ல ஐடியால போட்டிருக்காங்க. அங்க ஒரு செம ஃபீல்டிங். ஸோ 3 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க மறுபடியும் ஒரு நல்ல ஷாட். அங்க கேட்சுக்கான சின்ன முயற்சி இருந்தாலும் கேப்டன் மிஸ் பண்ணியிருக்காரு. அங்க 4. கோபி டு வினித். அங்க ஆஃப் சைடு கல்லில கட் பண்ண பலப்பட்ட பால் அங்க தொண்டி நல்ல ட்ரை இருந்தாலும் 4. ஸோ வந்திருக்க ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆஃப் சைடு செம்ம வெயிட்டான பேட்ஸ்மேன் அண்ட் செம்ம ஸ்டைலிஷான பிளேயர்ஸ். ஸோ வினித் அண்ட் விக்னேஷோட பார்ட்னர்ஷிப் எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே 2 ரன்கள். கோபி டு வினித். மறுபடியும் கல்லில் கட் பண்ணப்பட்ட பால் அங்க தேர்ட் மேன்ல ஒரு நல்ல ஃபீல்டர். அங்க ரன் முயற்சி மிஸ் பண்ணிருக்காங்க.
இங்க ஓப்பனிங் இன்னும் உடையாம இருக்கு. நல்ல பவுலர் அங்க கோபி. அங்க லாங் ஆன்ல ஒரு ரன்கள் மட்டுமே. மீண்டும் கோபி டு வினித். நல்ல ஒரு ஷாட் அங்க, ஒரு ஓப்பர் கட்ல கல்லிக்கு மேல தேர்ட் மேல நல்ல ட்ரை அங்க முயற்சி. தொண்டி ஜீரோ நல்ல ஃபீல்டர். 2 ரன்கள் மட்டுமே. இங்க பவர் ஹிட்டர்ஸ் இன்னும் ஒரு விக்கெட் எடுக்க நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பவுலரா சீனு. ஆஃப் சைட்ல போடப்பட்ட ஒரு நல்ல யார்க்கர், அதையும் கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு அங்க எக்ஸ்ட்ரா கவர்ல. நல்ல ஸ்கூப்புங்க. இங்க ஆஃப்ல போடப்பட்ட ஒரு லோ டாஸ் சாமே அங்க ஃபைனல் திருப்பி பெற்றிருக்காரு. அங்க எத்தனை ரன் பார்க்கலாம். ஸோ 2 ரன்கள் மட்டுமே. சீனு டு விக்னேஷ். நல்ல ஒரு ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் போடப்பட்ட பால் அங்க லாங் ஆஃப்ல ஒரு 6. கோபி டு வினித். நல்ல ஒரு ஷாட்டுங்க. புல் ஷாட்டா எடுத்து அடிச்சிருக்காரு. டீப் மிட் விக்கெட்ல ஒரு 6. ஸோ வினித்தோட பெர்ஃபார்மிங் செமையா பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் தூக்கி அடிக்கப்பட்ட பால் அங்க கேட்சுக்கான முயற்சி, அவுட். ஸோ பார்ட்னர்ஷிப்பை உடைச்சிருக்காங்க பவர் ஹிட்டர்ஸோட கோபி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி. ஸ்லாட்டில் போடப்பட்ட பால் கிண்டி எடுத்தாருங்க அங்க ஒரு 6. மறுபடியும் சக்தி டு கோபி. மறுபடியும் ஒரு ஷார்ட் பால் அங்க கேட்ச், செம்ம கேட்ச் எடுத்திருக்காரு இங்க senior player Saath. So next Rizvi to Gopi. Off side போடப்பட்ட பால் அங்க ஒரு ஷார்ட் பால் இங்க சிங்கிளா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. கவர்ல ஒரு 6 சிங்கிள். சீனு டு விக்னேஷ். இங்க லாங் ஆன்ல ஒரு ரன்கள் மட்டுமே. பவர் ஹிட்டர்ஸ் மறுபடியும் கம்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஒரு மிஸ் பண்ணியிருக்காரு. இங்க லாங் ஆன்ல ஒரு 6. சீனு டு விக்னேஷ். மறுபடியும் ஸ்லாட்டில் போடப்பட்ட பால் அங்க எக்ஸ்ட்ரா கவர்ல ஒரு 4. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க இஃபாஸ். ஸ்லாட் போடப்பட்ட பால் அங்க லாங் ஆன்ல தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச் முயற்சி இருந்தாலும் மிஸ் பண்ணிருக்காரு அங்க 6. இஃபாஸ் டு விமல். ஸோ மறுபடியும் ஆஃப் சைட்ல ஸ்லாட்ல போடப்பட்ட பால் அங்க லாங் ஆஃப்ல கேட்சுக்கான முயற்சி அங்க மறுபடியும் மிஸ் பண்ணிருக்காங்க ஒரு 6. விமல் டு ரிஸ்வி. நல்ல ஒரு ஷார்ட் பாலுங்க. ஆனா செமையா பிக் பண்ணிருக்காரு இங்க ரிஸ்வி. 6. மறுபடியும் விமல் ஸ்லோ ட்ரை பண்ணிருக்காரு இங்க லாங் ஆஃப்ல கேட்சுக்கான முயற்சி இல்ல, ஒரு ரன்கள் மட்டுமே. ஸோ இங்க 11 ஸ்பார்டன் செம்ம பேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவரா அசார். லெக் சைடு போடப்பட்ட பால் அங்க ஃபைன் லெக்ல ஒரு ரன்களுக்கான முயற்சி, ஒரு ரன்கள் மட்டுமே. அசார் டு ரிஸ்வி. லெக் சைடு போடப்பட்ட பால் இருந்தாலும் சின்ன மிஸ் ஆயிருக்காங்க, வைட். மறுபடியும் லெக் சைடு போடப்பட்ட பால் அவங்க செம்ம ஷாட்டுங்க அங்க ஒரு 4.
அசார் டு ரிஸ்வி. நல்ல ஒரு பிக்கப் இங்க, கேட்சுக்கான முயற்சி. அங்க ஃபீல்டர் மிஸ் பண்ணி 4. இஃபாஸ் டு அசார். நல்ல ஒரு ஷாட்டுங்க, உள்ள விட்டு எடுத்திருக்காரு இஃபாஸ். அங்க ஒரு 6. சுபாஷ் டு இஃபாஸ். நல்ல ஸ்லோயருங்க, இருந்தாலும் பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு அங்க எத்தனை ரன்கள்னு பார்க்கலாம். 2 ரன்களுக்கான முயற்சி. ரன் அவுட் ஆகுமா? Not out. இங்க ஒரு நல்ல ரன்னர். இஃபாஸோட ஃபயரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க டீப் மிட் விக்கெட்ல ஒரு நல்ல 6. சுபாஷ் டு இஃபாஸ். மறுபடியும் ஸ்லாட்டில் போடப்பட்ட பால். அங்க பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு இங்க ஸ்கொயர் லெக்ல எத்தனை ரன்கள்னு பார்க்கலாம். 2 ரன்களுக்கான முயற்சி. 2 ரன்கள் இல்ல, 1 ரன்கள். விமல் டு இஃபாஸ். லெக் சைடு போடப்பட்ட பால் இங்க எடுத்து அடிச்சிருக்காரு. 6. விமல் டு இஃபாஸ். மறுபடியும் உங்க லாங் ஆஃப்ல ஒரு கேட்சுக்கான முயற்சி. எக்ஸ்ட்ரா கவர்ல ஒரு கேட்ச். ஸோ ஒரு பெரிய விக்கெட் எடுத்திருக்காங்க 11 ஸ்பார்டன்ஸ். மறுபடியும் அங்க கேப்டன் ரில்வான். நல்ல ஒரு டாஸ் அங்க டீப் மிட் விக்கெட்ல தூக்கி அடிச்சிருக்காருங்க ரில்வான். 6. மறுபடியும் ஒரு ஸ்லோயர் ட்ரை பண்ணிருக்காங்க இங்க. ஸ்ட்ரெயிட்ல ஒரு நல்ல 6. ரொம்ப ஸ்லோவா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சதீஷ். அங்க ஒரு ஷார்ட் பால சிங்கிள். நெக்ஸ்ட், <clears throat> so power ஹிட்டர்ஸ்க்கு ஸ்கோர் எல்லாமே அதிகமாக போய்கிட்டு இருக்கு. பவர் ஹிட்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க இங்க. இருந்தாலும் பவுலர்ஸ் இன்னும் சின்ன ஸ்ட்ரகிள்ஸ். எடுத்து அடிச்சிருக்காருங்க ரிஸ்வி இங்க. 6. ஸோ ரிஸ்வி சாம பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இங்க. 11 ஸ்பார்டன்ஸ் 176க்கு 4 விக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. பவர் ஹிட்டர்ஸ்க்கு 177 ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இங்க. ஸோ இங்கே 11 ஸ்பார்டன்ஸோட ஆர்கனைஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. பவர் ஹிட்டர்ஸ் இதை பீட் பண்ணுவாங்களா பார்க்கலாம் வாங்க. ஸோ பவர் ஹிட்டர்ஸ்லையும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே நல்லா ஃபயராக இருக்காங்க. அதே மாதிரி 11 ஸ்பார்டன்ஸ்லையும் பவுலர்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங். இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அசார் அண்ட் சுபாஷ், ஓப்பனிங் பவுலராக சக்தி. இங்கே ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே பவர் ஹிட்டர்ஸ் பெரிய விக்கெட்டை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கேப்டன் சாவித். சக்தி ஒரு நல்ல பவுலருங்கிறதுல ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு இங்க பின்னாடி பொத்துக்குச்சு. 4. இஃபாஸ் டு சுபாஷ். மறுபடியும் ஒரு நல்ல பேஸ்ல போடப்பட்ட பால். அங்க ஒரு ரன்களுக்கான முயற்சி. டாட். நல்ல ஒரு டாஸ்ங்க அங்க. அது செம டைமிங்ல திருப்பி விட்டுருக்காருங்க. 4 ரன்களுக்கான முயற்சி. 4.
இஃபாஸ் டு சுபாஷ். மறுபடியும் ஒரு டாஸ். அங்க பேட்ல டைமிங் மிஸ் பண்ணிருக்காங்க. பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டாங்க. ஃபீல்டர் ஒரு சின்ன கன்ஃபியூஸ்ட். ஒரு ரன்கள் மட்டுமே. இஃபாஸ் டு ஜாவித். ஆஃப் சைடு போடப்பட்ட பால் அங்க செம்மையா பிக்கப் பண்ணி அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல ஒரு ஆறு. செம்மையா போட்டிருக்காருங்க சக்தி. கிளீன் போல்ட் ஆகி வெளியேறாரு சுபாஷ். சக்தி டு ஜாத். மறுபடியும் ஒரு நல்ல பந்து வீச்சு. இஃபாஸ் டு ஜாவித். நல்ல ஒரு ஷார்ட் பால புல் ஷாட் கன்வெர்ட் பண்ணிருக்காரு. பேட்ல ஒரு டாப் எட்ஜ். இங்க கேப்டன் அவுட் ஆகி வெளியேற. நெக்ஸ்ட் தொண்டீஸ்வரன். நல்ல ஒரு லோ டாஸ் செமையா பிக் பண்ணி இங்க அடிச்சிருக்காரு. சிங்கிள். ஸோ தொண்டீஸ்வரன் ஒரு நல்ல பேட்ஸ்மேன். சாத் டு இங்க ஸ்லோயர் போட்டிருக்காங்க. இஃபாஸ் அங்க டீப் மிட் விக்கெட்ல ஒரு கேட்சுக்கான முயற்சி. சச்சின், easy catch to Sachin. இங்க ஒரு நல்ல விக்கெட் இழந்திருக்காங்க பவர் ஹிட்டர்ஸ். சீனு டு இஃபாஸ். அவங்க நல்ல யார்க்கர் டைமிங் மிஸ் பண்ணிருக்காரு. அங்க ஒரு ரன்களுக்கான முயற்சி, டாட். சக்தி டு சீனு. நல்ல ஒரு டாஸ்ங்க இருந்தாலும் டைமிங் மிஸ் பண்ணிருக்காரு. இங்க மறுபடியும் அங்க ஒரு சிங்கிள். நல்ல ஒரு ஷாட்டுங்க லாங் ஆஃப்ல. தொண்டீஸ்வரன் அங்க கேட்சுக்கான முயற்சி, ஒரு ஆறு. தொண்டீஸ்வரனோட பேட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இங்க எல்லாருமே ஃபயர் தான். இருந்தாலும் பேட்டில் டாப் எட்ஜ் பட்டு விக்கெட் கொடுத்து வெளியே இருக்கிறார் தொண்டீஸ். சக்தி டு அங்க கேட்சை மிஸ் பண்ணி ஃபோர். ஸோ இந்த பேட்டில் ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீனு ஒரு புல் ஷாட் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்க கேட்சுக்கான முயற்சி, அவுட். பவர் ஹிட்டர்ஸ் ஏனோ ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க இந்த டைம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் குமரன். ஸ்லாட்டில் போடப்பட்ட பால் அங்க ஒரு ஃபீல்டர், ஒரு ரன்கள் மட்டுமே. ஸோ வினோத் டு சந்துரு. ஸ்லாட்டில் போடப்பட்ட பால் அங்க லாங் ஆஃப்ல கேட்சுக்கான முயற்சி, அவுட். அங்க சதீஷ் ஒரு நல்ல catch. Gopi to Chandru. Off side போடப்பட்ட நல்ல யார்க்கர், டாட். சதீஷ் டு குமரன். அங்க ஷார்ட் பாலா போடப்பட்டு ஐடியா வச்சு எடுத்திருக்காரு சதீஷ். அங்க catch. Vimal to Satish. Off side மறுபடியும் அதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் விமல் கிட்ட அது சிக்காதுன்னு அங்க தேர்ட் மேன்ல ஒரு நல்ல ஷாட். 2 ரன்கள் மட்டுமே. விமல் டு சந்துரு. நல்ல ஒரு ஷாட்டுங்க இங்க. ஸோ இங்க ஒரு நான்கு. ஸோ விமல் ஒரு நல்ல பேட்டிங் நீங்க ப்ரூவ் பண்ண ரெடியா இருக்காரு. இருந்தாலும் இங்க பாயிண்ட்ல ஒரு நல்ல டிரைவ். எத்தனை ரன்கள்னு பார்க்கலாம்.
2 ரன்கள் மட்டுமே. சந்துரு இங்க செமையா போட்டு விக்கெட்டை ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் பவுலரா பாண்டிமுனி. மறுபடியும் ஒரு நல்ல ஷாட் ட்ரை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சின்ன எட்ஜ் பட்டாங்க, ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக். ஒரு ரன்கள் மட்டுமே. ஸோ விமல் டு பாண்டிமுனி. இங்க நல்ல ஒரு ஷாட் அடிச்சிருக்காரு இங்க 6. ஸோ விமலும் ஒரு நல்ல பிளேயருங்கிறதுங்க ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. இங்க லாங் ஆஃப்ல ஒரு நல்ல ஷாட், ஒரு 4. ஸோ இந்த பேட்டில் பத்திக்கிச்சு நல்லா. 18க்கு 109 அடிக்கிறங்கிற சுச்சுவேஷனில் விமல் இங்கே ஸ்லோயர் லாங் ஆஃப்ல சிங்கிள். ஸோ இந்த மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமாக 11 ஸ்பார்டன்ஸ் பக்கம் போய்கிட்டு இருக்கு. இங்கே ஃபீல்டர் டு ஃபீல்டர் ஏதோ விளாண்டுட்டு இருக்காங்க த்ரோ அடிச்சு. இருந்தாலும் மேட்ச் ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க 11 ஸ்பார்டன்ஸ். ஒரு நல்ல ஷாட் அங்க பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லிப்புக்கு வெளியே பொத்துக்குச்சு. இஃபாஸ் டு விமல். மறுபடியும் ஒரு ஸ்லோயரை எடுத்து அடிச்சிருக்காரு, புல் ஷாட்டால் 6. ஒரு நல்ல பவுலர் ஒரு ஆடினா நமக்கு தனி கான்ஃபிடன்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஆடிட்டு இருக்காரு விமல். எங்க மறுபடியும் கோபி அதுக்கு சப்போர்ட் பண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. லாங் ஆன்ல ஒரு நல்ல 4. சதீஷ் டு கோபி. மறுபடியும் எடுத்து அடிச்சிருக்காரு. சதீஷ் கிட்ட அது எடுக்காதுன்னு நல்ல ஒரு யார்க்கர் போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ சதீஷ் டு சதீஷ். ஸ்லாட்டில் போடப்பட்ட பாலுங்க ரன் அவுட்டுக்கான முயற்சி. ஒரு ரன்கள் மட்டுமே. விமல் டு சதீஷ். நல்ல ஒரு டாஸுங்க இங்க. நோ பாலுக்கான கிளைம் அங்க நோ பால் கொடுத்துருக்காங்க. இங்க ரன் எதுவும் ஓடல. இங்க ஒரு ஃப்ரீ ஹிட். செம்ம ஷாட்டுங்க இங்க. ரோஹித் சர்மாவே கண்ணில் பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கு. மறுபடியும் லாங் ஆஃப்ல ஒரு நல்ல ஷாட்டுங்க, கேட்சுக்கான முயற்சி. மறுபடியும் நல்ல ஃபீல்டர். நெக்ஸ்ட் மாறன் டு விமல். ஒரு நல்ல ஷாட் எடுத்து அடிச்சிருக்காரு அங்க கவர்ல, ஒரு 4.
அது சரி.
ஸோ விமல் இங்க ஃபயர் ஆடிட்டு இருக்காரு.
வாய்ப்பு இருக்கு.
மாறன் டு விமல். மறுபடியும் லெக் சைடு போடப்பட்ட பால் அங்க பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு ஒரு ரன்களுக்கான முயற்சி. ஒரு ரன்கள் மட்டுமே. சதீஷ் டு மாறன். மறுபடியும் அங்க ஒரு நல்ல ஷாட் ஆயிருந்தாலும் பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு ரன் அவுட்டுக்கான முயற்சி. Not out. Maran to Vimal. நல்ல ஒரு யார்க்கருங்க, அத கூட இங்க ரன்னா கன்வெர்ட் பண்ணிருக்காரு விமல். இங்க ஒரு ரன்கள் மட்டுமே. மறுபடியும் ஒரு நல்ல ஷாட் அங்க எக்ஸ்ட்ரா கவருக்கு மேல சதீஷ் அங்க ஈஸியா எடுத்து விக்கெட் எடுத்திருக்காரு விமல. அவுட். ஸோ இந்த மேட்ச் 11 ஸ்பார்டன்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. 80 ரன் வித்தியாசத்துல பெரிய வெற்றி. Congrats to 11 Spartans. So இந்த மேட்சை பவர் ஹிட்டர்ஸ் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் ஃபயரா விளையாடுங்க. இந்த மேட்சோட player of the match Ifas வாங்கியிருக்காங்க. Congrats to Ifas. So next match பார்க்கலாம். பாய்.